இவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மீனராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தனக்கு சமய கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து தனக்கு பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக மீனராசினியர் நேர்களுக்கு ரெட்டிப்பு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறாரு திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவின் அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவின் பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் அதே போல ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியமாகும் குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்த ும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு சின்ன கதையும் உண்டு ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றாரு குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தாரு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்து தெரியும் தானே தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுது சந்திரனினுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார் இதனால சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறினார் குரு பகவான் சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறை நிறைவடைந்த அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்து விடும் என்பதையும் கணித்து சொன்னாரு சந்திரனுடைய கணி பின்படி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதம் இருந்தது அந்த சமயத்துல சந்திரனை அழைத்து கொண்டு வான வீதியில் சென்றார் குருபகவான் அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படித்திருந்த தொட்டில் சங்கிலியில் பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குரு பகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தாரு தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது குழந்தையை நோக்கி வந்த பாம்பினுடைய தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியினுடைய ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்த குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்து இதில் பாம்பினுடைய வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபம் கொண்டான் சந்திரன் தன் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார் சந்திரன் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தேனே அதனால் தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான் தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் ஒருவரான குருவினுடைய அருளுக்காக மட்டுமல்ல தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானனிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ள கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதை குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிக மிகப்படியான பலன் கிடைக்கும் அதுபோல் தான் ஆசானின் ஆசியும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று இதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் ஆட்சி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு குருவிற்கு சுக்ரன் பகை என்றாலும் கூட சுக்கரனுக்கு குரு ஆசிரியர் என்பதால் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமையிருக்கு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் மீனராசி சேர்ந்த போராட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய இரேஸ்தானமாகிய கும்பராசியில் நிலை கொண்டிருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும் உங்களுடைய ராசிநாதன் ஆகிய குரு பகவான் தற்போது ரிஷபராசியில் சஞ்சரிப்பது ஒரு சில முன்னேற்ற மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க புத்திர பாக்கியத்திற்காக இயங்கி கொண்டிருக்கும் மீனராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க பொருளாதாரம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டுமில்லாம பொருளாதார ரீதியான முன்னேற்றம் புதிய வீடும் நிலமும் வாங்குவதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க மீன சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க போதிய உயர்வு பதவி உயர்வு ஆகியவை இப்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்பு ஆகியவை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இடமாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே இந்த இடமாற்றம் கிடைக்க இருக்குது இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சூழ்நிலையும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க பாசஸ் த ரைட் என்ற கொள்கையை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக வெளிநாடு சென்று விசேஷ பதவி வகிப்பதற்கான சாத்திய இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க மீன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க உற்பத்தியை சற்று அதிகரித்துக் கொள்ளலாங்க புதிய முதலீடுகள் இறங்குவதற்கு சனியுடைய நிலை அனுகூலமாக இருக்குதுங்க வாக்குஸ்தானத்திற்கு குருவினுடைய தாகம் ஏற்பட்டுள்ளதால முன்கோபத்தை தவிர்ப்பது அவசியங்க ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மீண்டும் கிடைக்க இருக்குதுங்க தொழில் அபிவிருத்திக்கு இது உதவிகரமாக அமைய இருக்குதுங்க மீனராசியை சேர்ந்த புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குது அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைச்சிருக்கு வித்யா காரகரான புதன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் தீவிரமாக பதியுங்க ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுத்து உதவும் விதமா அமைஞ்சிருக்கு வெளிநாடு சென்று உயர் கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக இப்போதே நீங்க திட்டமிடலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க மீன ராசினியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் வியாழக்கிழமைகள ஐந்து நெய் தீபங்கள் நெனிக்கிழமைகள்ல ஐந்து எல்லாம் ஏற்றி வாங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்